Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷலாக பாரம்பரியமான பொருள் விலங்கா உருண்டை தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இது கொஞ்சம் ஹார்டாக தாங்க இருக்கும், இருந்தாலும் கடித்து சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் தீபாவளிக்கு தான் செய்யணும்னு இல்லைங்க, குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செய்யலாம். நம்ம ஊர் பக்கம்லாம் எப்போவுமே எந்த விசேஷமானாலும் இந்த மாதிரி பொருள் விலங்கா உருண்டை செய்வாங்க. வாங்க இன்றைக்கி அதை எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பேன் ஹீட் ஆயிடுச்சுங்க. இதில் ஒரு கப்பு புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வறுத்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக வந்துருச்சுங்க. இந்த அளவு வறுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. இதையும் வறுத்துக்கலாம். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, நல்லா வறுத்துக்கோங்க. ஆனால் கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சுங்க. நல்லா வாசனையும் வருதுங்க. இப்போ இந்த டயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இது கூடவே கால் கப்பு கடலை சேர்த்துக்கிறாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்தாச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் நான் வறுத்துருக்கேன். இந்த அளவு வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கப்பு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறாங்க. பொட்டுக்கடலை ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியதில்லை, ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே அது லைட்டாக வறுத்துக்கோங்க, மொறு மொறுன்னு வர வரைக்கும். இது கூடவே ஒரு கப்பு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். நான் வந்து ட்ரை ரோஸ்ட்டு தாங்க பண்ணியிருக்கேன், எண்ணெய்லாம் சேர்க்கலை. அதில் லைட்டாக வறுத்துக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சுங்க. நல்லா இந்த அளவு வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ அந்த வறுத்து வச்ச அரிசி வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. இப்போ இது ஒரு 90% கொரகொரப்பாக இருந்தால் போதுங்க, ரொம்ப நைஸாக இருக்கணும்னு தேவையில்லை. இப்போ நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அளவு நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியது இல்லைங்க. கொஞ்சம் இப்படி கொரகொரப்பாக இருந்தால் போதும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இது கூடவே வறுத்து வச்ச பாசிப்பருப்பையும் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேங்க. அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவும் அரைச்சாச்சுங்க. இந்த அளவு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதையும் ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்ச பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாங்க. வறுத்து வச்ச கடலையும் சேர்த்துக்கிறேன். வறுத்து வச்ச தேங்காய் இதையும் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே அரை ஸ்பூன் சுக்கு நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வெள்ளைப்பாகு செஞ்சுக்கலாங்க. இப்போ பேனில் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூட அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கரையட்டும் வெல்லம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இது கூட 2 ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். என்னோடய வெல்லம் வந்து ஒன்றும் டஸ்ட்டுலாம் இல்லைங்க, அதனால் நான் ஒன்றும் வடிகட்டிக்கலை. உங்களுக்கு வந்து டஸ்ட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் வடிகட்டிட்டு மறுபடியும் சேர்த்து பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சுங்க. ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி லைட்டாக தொட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணுங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா அவ்வளோதாங்க, பாகு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க, அதில் இந்த பாவெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். பாகு நல்லா சூடாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி கரண்டி வச்சே கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கை பொறுக்கிற சூடில் இருக்குங்க, கையால் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இப்போ நீங்கள் சூடாக இருக்கிறப்பவே வந்து மாவு உருண்டை பிடிச்சிடணுங்க. அப்போ தான் உருண்டை பிடிக்க வரும். நீங்கள் ரொம்ப லேட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் உதிரி உதிரியாக வந்துடும். இது கரெக்டான பதத்தில் இருக்குது. நல்லா அழுத்தி இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டு பிடிச்சிட்டு இந்த மாதிரி அரிசி மாவு இருந்துச்சுன்னா அது மேலே இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அவ்வளோதாங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாமே பிடிச்சிக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவு பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி பிடிச்சிட்டு அரிசி மாவு மேலே இந்த மாதிரி போடுங்க, நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க, பொருள் விலங்கா உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. இந்த உருண்டை வந்து கொஞ்சம் ஹார்டாக தாங்க இருக்கும். ஆனால் கடித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் இந்த தீபாவளிக்கு செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.